ஹலோ நண்பர்களே, இங்கே பாருங்கள், நாம் எங்கே வந்திருக்கோன்ட்டு பட்டு புடவை எடுக்க தான். எங்கேன்னு கேட்டிங்கன்னா வாலாஜாவில் சுரேஷ் வீட்டிலே சேல் பண்ணுறாரு பட்டு புடவை. அவ்வளோ அழகாக இருக்குது பட்டு புடவைங்கெல்லாம். உங்களுக்கு உங்கள் மச்சியத்திக்கு யாருக்குன்னா எடுக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வாங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பட்டு புடவைங்கெல்லாம், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், பட்டு புடவைங்க அவ்வளோ அழகாக இருக்குது. அதேமாரி ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், சாப்பிடாத வந்துடாதுங்க. இங்கே பாருங்கள், வயசான மாமாவங்கெல்லாம் பாருங்கள், சாப்பிடாத வந்துட்டு பாவம் பசியோடு இருக்காங்க. இவன் யாருன்னு கேட்டிங்கன்னா இவன் தான் என் பங்கு, இவன் தான் மாப்பிள்ளை. மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டாங்க பாவம், மாப்பிள்ளை சோகமாயிட்டார். நீங்கள் பட்டு புடவை எடுக்கணும்னா வாலாஜா சுரேஷ் பட்டு புடவை வீட்டிலே விற்பனை செய்கிறாரு. அங்கே தான், அங்கே வந்து எடுத்துக்கலாம். அழகாக இருக்குது பட்டு புடவைலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாரி சாப்பிடாத வரைக்கும் வந்துடாதுங்க. காலையில் 10 மணிக்கு உள்ளே வந்தது ஈவினிங் 3 மணி வரைக்கும் பட்டு புடவை எடுத்துங்கிறாங்க. அவ்வளோ நேரம் எடுப்பாங்க பட்டு புடவை. அதனால் நண்பர்களே, நீங்கள் யாரும் சாப்பிடாத வந்துடாதுங்க. Thank you நண்பர்கள்.